prokabaddi season லெவனுக்கான ஆக்ஷன் ஒரு வழியாக நடந்து முடிஞ்சிடுச்சு. இந்த ஆக்ஷன்னு பார்த்தீங்கன்னா நிறையா டீம்ஸ் அவங்களோட ஸ்குவாடை பில்ட் பண்ணதுக்காக வந்திருந்தாங்க. அதிலே ஒரு சில டீம்னு எடுத்திங்கன்னா ஒரு சில ஸ்பாட்டை ஃபில் பண்ணதுக்காக வந்திருந்தாங்க. அதே மாதிரியே ஆக்ஷன்னு பார்த்தீங்கன்னா நிறையவே பிளேயர்ஸ்லாம் வேறு வேறு டீமுக்கு சேஞ்சஸ் ஆகியிருந்தாங்க. இந்த வகையில் எல்லா டீமுக்கான கேப்டன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். லாஸ்ட் சீசன் வந்த பழைய கேப்டன் இந்த சீசனுக்கு நீடிப்பாங்களா, இல்லை புதுசாக யாராவது கேப்டனை மாற்றி இந்த சீசன் ஆட வைக்க போகிறான்ற லிஸ்ட்டை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் போட்டு விட்ருங்க, ஷேரை பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட்டாக வந்து சேரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம புதுசு புதுசாக அப்டேட் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பார்க்க போகிற டீம்னு பார்த்தீங்கன்னா புனேரி பல்டன். இந்த டீமுக்கு லாஸ்ட் சீசன் யார் கேப்டனாக இருந்தால் பார்த்தீங்கன்னா நம்ம அஸ்லாம் நந்தார் தான். இந்த டீம்னு எடுத்திங்கன்னா லாஸ்ட் சீசன் டைட்டில் வேறு வச்சுருந்தாங்க. இந்த சீசன்லேயும் மோஸ்ட்லி நம்ம அஸ்லாம் நந்தார் தான் கேப்டனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த டீமுக்கு வேறு ஏதாவது கேப்டன்சி மெட்டீரியல் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வேறு யாரும் இல்லை. ஏன்னா கடைசி சீசன் இவர் தான் கேப்டன்சி பண்ண தலைமையில் நல்லா டைட்டிலும் அடிச்சிருந்தாங்க. தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இவருக்கு தான் கேப்டன்சி இந்த சீசனில் தருவாங்க, வேறு யாருக்கும் போக மாட்டாங்க. ஏன்னா செமையான ப்ளே பண்ணியிருக்காரு இவர். லாஸ்ட் சீசன் டைட்டில் வேறு அடிச்சு கொடுத்துருக்காரு இவர் கேப்டன்சியில். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற டீம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தெலுங்கு டைட்டன்ஸ் தான். இந்த தெலுங்கு டைட்டன்ஸுக்கு லாஸ்ட் சீசன் கேப்டன் பண்ணது பார்த்தீங்கன்னா நம்மளோட பவன் ஷெராவத் தான். இந்த சீசன்லேயும் இவர் தான் கேப்டன் பண்ணுவார். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. லாஸ்ட் சீசன்லன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட டேபிள் கடைசியில் முடிச்சிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த சீசனுக்கு அதுக்கு வாய்ப்பு இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா எங்களோட ஆக்ஷன் பைஸ் எப்படி, ஏன்னா டே ஒன் ஆக்ஷன்லேயே டாப் த்ரீ பைஸை முடிச்சிட்டாங்க நம்ம தெலுங்கு டைட்டன்ஸ். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற டீம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட tamilthalaivas தான். இந்த டீமுக்கு லாஸ்ட் சீசனில் யார் கேப்டன்சி பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாகர் ராத்தி தான். லாஸ்ட் சீசனில் அவர் மட்டும்தான் கேப்டன்சி பண்ணியிருந்தான்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. ஒரு சில மேட்சுக்குன்னு பார்த்தீங்கன்னா அஜிங்கியா பவார் கேப்டன்சி பண்ணியிருந்தார். இன்னொரு மேட்சுக்குன்னு போனால் நரேந்திர கண்டோலா கேப்டன்சி பண்ணியிருந்தார். அப்புறம் மோஸ்ட்லி நிறைய மேட்ச்சுக்கு நம்ம சாகர் ராத்தி தான் கேப்டன் பண்ணியிருந்தார். ஏன்னா லாஸ்ட் சீசன் நம்மளோட டேபிள் பொசிஷன் அந்த மாதிரி. அதனால நம்ம பழைய கோச் ஹசன் குமார் ராய் நம்மளை நிறைய பேர் கேப்டன்சியாக ட்ரை பண்ணி பார்த்தாரு. அதனால தான் இந்த அளவுக்கு நம்ம கடைசியாக போனதுக்கு அதுவே ஒரு காரணம் தான் சொல்லுவேன். ஆனால் மோஸ்ட்லி இந்த சீசனுக்கு நம்ம சாகர் ராத்தி தான் கேப்டனாக இருப்பார். இன்னொரு சான்ஸ் இருக்குது. ஒரு வேளை நம்ம டீம் சரியாக விளையாடாமல் ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் கம்மியானால் மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் நம்ம சாகர் ராத்தி நல்லாவே கேப்டன்சி பண்ணுவார். அதனால் அவர் தான் மோஸ்ட்லி கேப்டனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற டீம்னு பார்த்தீங்கன்னா யூம்பா. யூம்பாக்கு லாஸ்ட் சீசன் கேப்டன் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுரேந்தர் சிங். ஆனால் இவர் இப்போ எந்த டீம்லையுமே இப்போ இல்லை. இவர் இவர் அன்சோல்ட் ஆகிட்டார். இவர் அன்சோல்டானதுக்கு மோஸ்ட்லி என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இவரோட பர்ஃபார்மன்ஸ் ப்ளஸ் இவரோட அட்வான்ஸ் டேக்கிள் தான். அதனாலே என்னமோன்னு தெரியல இந்த சீசனில் இந்த ஆப்ஷனுக்கு இவர் ஆகிட்டார். ஆனால் இப்போ இந்த டீமுக்கு புதுசாக கேப்டன் பண்ணது போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சுனில்குமார் தான். ஒரு கடைசி சீசன் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெய்ப்பூர் பிங்க் பேண்டர்ஸில் இருந்தார். அந்த டீமில் இவர் கேப்டனாகவும் இருந்தார். இதனாலேயே மோஸ்ட்லி இந்த டீமுக்கு இவர் தான் கேப்டனாக இருப்பார். அதில் தெரியல. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற டீம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பட்னா பைரேட்ஸ் தான். இந்த டீமுக்கு லாஸ்ட் சீசன் யார் கேப்டனாக இருந்தால் பார்த்தீங்கன்னா நம்மளோட சச்சின் தன்வார் அப்புறம் நீரஜ் நர்வால் தான். இப்போ இந்த ரெண்டு பிளேயர்ஸே எடுத்திங்கன்னா இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே வேறு வேறு டீம் இருக்காங்க. அதனால் இந்த டீமுக்குன்னு கேப்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா யாராவது புதுசாக அப்பாயின்ட் பண்ணி தான் ஆகணும். இந்த டீமுக்கு மோஸ்ட்லி யார் கேப்டனாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னா நம்ம ஜான் குன்லி இல்லைனா நம்ம பாபு முருகேசன். ஜான் குன்லி எடுத்திங்கன்னா நிறைய எக்ஸ்பீரியன்ஸான ரைடரு.
பாபு முருகேசன் எடுத்திங்கன்னா லாஸ்ட் சீசன் சந்திரசேகருக்காக ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக வந்தார். அதனால இவருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு பேருமே ஒரு நல்ல பிளேயர்ஸ் தான், எக்ஸ்பீரியன்ஸான பிளேயரும் கூட. அதனால் ரெண்டு பேருக்கு யாருக்காவது ஒருத்தர் கேப்டன்சி மெட்டீரியல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற டீம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் தான். இந்த டீமுக்குன்னு பார்த்தீங்கன்னா கடைசியாக கேப்டன்சி பண்ணது நம்மளுடைய சுனில்குமார் தான். ஆனால் இப்போ இவர் இந்த டீமில் இல்லை. ஏன்னா இவர் ஆப்ஷனுக்கு வந்தோடனே ஒரு கோடிக்கு மேலே போனனால இந்த டீம் இவரை ஒரு கோடி கொடுக்க விரும்பலை. ஆனால் இப்போ இந்த டீமுக்குன்னு பார்த்தீங்கன்னா இவருடைய பிளேஸை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண தான் நம்ம சுர்ஜித் சிங் எடுத்துருக்காங்க. இந்த டீம் இந்த டீமுக்கு மோஸ்ட்லி யார் கேப்டனாக இருக்க போகிறான்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சுர்ஜித் சிங் இல்லைனா அர்ஜுன் தேஸ்வால். இந்த ரெண்டு பிளேயர்ஸ் தான் மோஸ்ட்லி கேப்டன்சி போக அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பார்க்க போகிற டீம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹரியானா ஸ்டீலர்ஸ். இந்த டீம்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சீசன் ரன்னர் அப் ஆயிருந்தாங்க. இந்த டீம் டீமுக்கு லாஸ்ட் சீசன் கேப்டன் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜெய்தீப் தயா. மோஸ்ட்லி இந்த டீமுக்கு இந்த சீசனுக்கு இவ்வளோ தான் கேப்டன் வாய்ப்பு இருக்குது. இல்லைனா நம்ம செகண்ட் சாய்ஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம முகமது ரேசா சியானு. இந்த ஆப்ஷன்லன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி ஏழு லட்சம் கொடுத்துட்டு இருந்தாங்க இந்த டீம் மோஸ்ட்லி. அதனாலே இந்த டீமுக்கு இவர் கேப்டனாக போக வாய்ப்பு இருக்குது. இல்லைனா நம்ம இந்த ரெண்டு பிளேயருக்கு தான் யாருக்காவது போகிறதுக்கு நிறையா வகையான வாய்ப்பு இருக்குது இந்த கேப்டன்சிக்கு. நம்ம நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிற டீம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குஜராத் ஜெயன்ட்ஸ். இந்த டீம்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சீசனில் பிளே ஆஃப் வரைக்கும் போயிருந்தாங்க. இந்த டீமுக்கு கடைசியாக கேப்டன் பண்ணது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபஸ்ட் அட்டாச்சலி. ஆனால் இப்போ இவர் இந்த டீம் இல்லை. இந்த டீமுக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுசு கேப்டனாக இருக்க போகிறது நம்ம நீரஜ் நர்வால் தான் இருக்கும். ஏன்னா இவர் கேப்டன்சின்னு பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் சீசனில் நம்ம பட்னா பைரேட்ஸ் கேப்டன்சி பண்ணியிருந்தார். ஆனால் பட்னா பைரேட்ஸ்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு பாதி வரைக்கும் தான் கேப்டன்சி பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் நம்ம சச்சின் தன்னோட கேப்டனாக தூக்கி போட்டாங்க நம்ம பட்னா பைரேட்ஸ். ஆனால் மோஸ்ட்லி இந்த டீமுக்கு கேப்டன்சி மெட்டீரியலாக இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான். ஆனால் கேப்டன்சி இல்லைன்னு எக்ஸ்பீரியன்ஸ்னு பார்த்தீங்கன்னா அது இவராக தான் இருக்க போகிறாரு. அதனாலே இந்த டீமுக்கு இவரே கேப்டனாக இருக்கிறது நிறையா வாய்ப்பு இருக்குது. பார்க்க போகிற டீமுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட டபாங் டெல்லி தான். இந்த டீமுக்குன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சீசனில் நம்மளோட நவீன்குமார் பாதி வரைக்கும் கேப்டன்சி பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் இன்ஜினால் ரூல் ஆகி வெளில போயிட்டார். அதுக்கப்புறம் நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லா பொறுப்பையும் நம்ம எடுத்து பார்த்துட்டு நம்மளுடைய ஆஷு மாலிக் தான். ஆனால் இப்போ இந்த சீசனுக்கு கேப்டன் பண்ண போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நம்ம நவீன்குமார் தான் இருக்கும். அதுக்கு வேறு யாருக்கும் கேப்டன்சி போகிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். இந்த சீசனுக்கு இவர் தான் அதிகபட்சமாக கேப்டனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற டீம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பெங்களூர் புல்ஸ் தான். இந்த டீமுக்கு லாஸ்ட்டாக கேப்டன்சி பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சௌரவ் நந்தல். ஆனால் இவருக்கு கேப்டன் பண்ண வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா நம்மளோட பர்தீப் நர்வால். இந்த ரெண்டு பிளேயர்ஸுக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு தான் கேப்டன்சி போக வாய்ப்பு இருக்குது. அதிகப்படியான வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பர்தீப் நர்வால் கூட போகலாம் அவரோட ஃபார்மை பொறுத்து. இல்லைனா நம்ம சௌரவ் நந்தலே கேப்டன்சி பண்ணுவார். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற டீமுன்னு பார்த்தீங்கன்னா பெங்கால் வாரியர்ஸ். இந்த டீமுக்கு லாஸ்ட் சீசன் கேப்டன் பண்ணது நம்மளுடைய மணிந்தர் சிங் தான். ஆனால் இந்த சீசனுக்கு இப்போ புதுசாக இருக்கப்பட்ட பிளேயர்னு பார்த்தீங்கன்னா மணி எடுத்திருக்காங்க. ப்ளஸ் நம்ம ஃபர்ஸ்ட் ட்ராஜடி கேப்டனுக்கே பேர் போன ஒருவர்னால் நம்ம ஃபர்ஸ்ட் ட்ராஜடி தான். ஆனால் இந்த சீசனுக்கு இந்த டீமுக்கு யார் கேப்டன் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய குழப்பம் தான். ஏன்னா காலங்காலமாக இந்த டீமுக்கு கேப்டன்சி பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மணிந்தர் சிங் தான். ஆனால் இப்போ இந்த டீமுக்கு புதுசாக வந்த பிளேயர் தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ட்ராஜடி.
இப்போ இந்த ரெண்டு பிளேயரில் யார் கேப்டன்சி பண்ண போகிறான்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய டவுட்டு தான். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த டீமுக்கு யார் கேப்டன் பண்ணுறான்னு. நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிற டீமுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட யூபிஎஸ் தான். இந்த டீமுக்கு லாஸ்ட்டாக கேப்டன் பண்ணது பார்த்தீங்கன்னா நம்மளோட பர்தீப் நர்வால் தான். ஆனால் பர்தீப் நர்வால் மட்டுமே முழுசாக கேப்டன் பண்ணான்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. ஆனால் அதுக்கு முன்னாடியே நம்மளோட சுமித்தி கூட கேப்டன்சி பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக நம்ம பர்தீப் நர்வால் கேப்டன்சி மாற்றினாங்க. இப்போ இந்த சீசனுக்குன்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி சுமித் தான் கேப்டனாக இருக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம பர்தீப் நர்வால் வேறு டீமுக்கு போயிட்டார். எப்பயும் வச்சு யூஸ் பண்ண நம்ம யூபிஎஸ் இந்த வருஷத்துக்கு முன்னாடி தான் மோஸ்ட்லி நம்மளுடைய சுரேந்தர் குல்லா கூட இருக்கலாம் இந்த சீசன் இந்த சீசன் கேப்டனுக்கு. இல்லைனா நம்மளுடைய சுமித். இந்த ரெண்டு பிளேயருக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு போக நிறையபடியாக வாய்ப்பு இருக்குது. ஓகே, இந்த வீடியோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளுடைய வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ அடுத்தடுத்த வீடியோவாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்புறம் ஷேர் பண்ணி தொட்டு விட்ருங்க. Okay, bye bye.